We lead the web news.
உத்தியோகத்தர்கள், பிரதேச செயலாளர்கள், திணைக்களங்களின் தலைவர்கள் அனைவரினையும் இந்த நிகழ்வுக்காக வரவேற்றுக் கொண்டு இன்றைய இந்த மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் மன்னார் மாவட்டத்துக்கான ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தினை தலைமை தாங்கி நடாத்து நடாத்த இருக்கின்ற எமது கௌரவ கே காதர் மஸ்தான், கிராமிய பொருளாதார ராஜாங்க அமைச்சர், இணைத்தலைவர், மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு மன்னார் அவர்களே, இன்று இந்த கூட்டத்தில் கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் அவர்களே, சார்ல்ஸ் நிர்மலநாதன் அவர்களே, இன்றைய இந்த கூட்டத்தில் வருகை தந்திருக்கின்ற அமைச்சுக்களின் செயலாளர்களே மற்றும் திணைக்களங்களின் தலைவர்களே, பிரதேச செயலாளர்களே மற்றும் போலீஸ் மற்றும் முப்படையிலிருந்து வருகை தந்திருக்கின்ற உத்தியோகத்தர்களே மற்றும் இங்கே கூடி இந்நேர வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு இன்றைய இந்த அந்த திட்டமும் இங்கே முன்மொழியப்பட்டிருக்கிறது. எனவே அது சம்பந்தமாகவும் நாங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டியிருப்பதாலே, எனவே அதற் அதற்கமைவாக நாங்கள் பாராளுமன்ற இங்கே மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவின் அனுமதியை பெற்ற பின் அது சம்பந்தமாக தீர்மானம் எடுப்பதற்காக தான் அன்று இந்த விசேட கூட்டத்தினை
மாவட்டத்தின் அபிவிருத்திகள் மற்றும் முக்கியமான பிரச்சனைகள் சம்பந்தமான முடிவுகள் எடுக்கக்கூடிய இந்த மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கின்ற கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்களான அடைக்கலநாதன் அண்ணன் அவர்களே, அதே போல் கௌரவ சார்ல்ஸ் நிர்மலநாதன் அவர்களே மற்றும் இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கின்ற மாவட்ட அரசாங்க அதிபர் அவர்களே, அதேபோல் ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்களின் பிரதிநிதிகளே மற்றும் இங்கிருக்கின்ற மாகாண சபையின் பிரதம செயலாளர் அவர்கள்.
அவர்களின் இருபது மில்லியன் மற்றும் கௌரவ ரிசார்ட் பதியுதீன் அவர்களினால் ஐம்பத்தொன்பது மில்லியன் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதனை விட பொது நிர்வாக உள்நாட்டு அலுவல் அமைச்சினால் பயிரிடுதலுக்காக எழுபத்தையாயிரம் ரூபாய் எழுபத்தையாயிரம் மற்றும் Ministry of Agriculture and Plantation இண்டஸ்ட்ரீஸால் அடிப்படையில் அதில் அந்த கனிப்பொருள் குறிப்பிட்ட அளவு இருக்கிறதால அதை ரோ மெட்டீரியலை ஏற்றுமதி செய்கிறக்கூடிய அந்த திட்டத்துக்கான இஐஏ, அந்த என்விரான்மெண்டல் இம்பேக்ட் அசஸ்மெண்ட் செய்கிறதுக்குரிய அனுமதியை வந்து பெறுவதற்கு இப்போ முயற்சித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இது சம்பந்தமாக நாங்கள் ஏற்கனவே ஜனாதிபதி செயலகத்திலிருந்து கிடைக்கப்பெற்ற ஒரு அறிவுறுத்தலுக்கு அமைவாக நாங்கள் அந்த குறிப்பிட்ட எல்லா பங்குதாரர்களையும் கூப்பிட்டு ஒரு கூட்டம் நடத்தினாங்கள். அந்த கூட்டத்திலே அவர்கள் தங்கள கருத்துக்களையும் சொன்னார்கள். ஆனால் அதில் கூட்டத்தில் கலந்து கொண்ட பொது அமைப்புகள் ஏனென்றால் அந்த தீவு தீவிலே அந்த திட்டத்தை மேற்கொண்டால் அது முழு அந்த அந்த தீவையே இல்லா போகிற நிலைமை காணப்படும் என்றதை அவர்கள் அந்த அந்த கூட்டத்திலே புவியியல் சிரேஷ்ட விரிவுரையாளர் பிரதீபராஜா அவர்களும் வந்திருந்து சில விஞ்ஞான ரீதியான சில கருத்துக்களையும் முன்வைச்சு அதை தெரியப்படுத்தினதால அவர்கள் அந்த இஐஏ செய்கிறதுக்கும் அந்த விடயத்தை அதுக்குரிய அனுமதியை கொடுக்க முடியாது என்று அங்கே கூட்டத்தில் கலந்து கொண்ட அமைப்புகள் அதை தெரியப்படுத்தியிருந்தார்கள். எனவே ஆனால் நாங்கள் இது சம்பந்தமாக மேன்மதாங்கிய ஜனாதிபதி அவர்களின் கவனத்துக்கு கொண்டு சென்ற பொழுது கடந்த முறை யாழ்ப்பாணம் பிறந்த சமயம் அப்பொழுது கௌரவ ஆளுநர் அவர்கள் சொன்னார், அந்த ஆஸ்திரேலியா எம்பசி தூதுவர் ஆலய தூதுவரும் தன்னை சந்தித்து தெரியப்படுத்தினோம். அந்த இஐஏ செய்வதன் மூலம்தான் நான் அதை செய்த பின்புதான் அதை ஏற்றுக்கொள்வதா இல்லையா என்ற ஒரு தீர்மானத்தை மேற்கொள்ள முடியும் என்று கௌரவ ஆளுநர் அவர்கள் தெரிவித்தார். எனவே அதற்கமைவாகத்தான் நான் அந்த க நிறுவனத்தை அழைத்திருந்தோம். இன்றைய தினம் கௌரவ ஆளுநர் மற்றும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள் முன்னிலையில் அதுக்குரிய பிரசன்டேஷனை செய்யுமாறு தான் நாங்கள் இன்றைக்கு அவர்களை கேட்டிருந்தோம். எனவே ஆனால் அவர்கள் இன்றைய தினம் அந்த கூட்டத்துக்கு அவர்கள் கலந்து கொள்ளவில்லை.
அரசாங்க அதிபர் என்னென்றால் மண் அகழ்வோ செய்ய வேண்டாம் என்றது முழுமையான ஒரு விடயமா இருக்கு. பிறகு அந்த நிறுவனத்தை அழைச்சி பிரசன்டேஷன் ஏன் செய்றீங்கன்னு எனக்கு விளங்கு வடிவா தெரியும்.
ஏற்கனவே நாங்க முடிவெடுத்தாச்சு டிசிசில. டிசிசி இல்லீகலாக எல்லா வேலையும் செய்து கொண்டிருக்கிறேன். எல்லாம் எல்லாம் நீங்க எங்களை ஒரு இழிச்ச வாயின் மாதிரி எல்லாரும் இழிச்சுக்கிட்டு இருக்கீங்க.
என்னடா?
சரியா? அதான் எப்படி நில்லுங்க. கடைசியா இருக்கட்டும் முடிவு, இனிமேல் எல்லாம் பண்ணாதீங்க தயவு செய்து.
இல்லை இல்லை இப்போ
இல்ல அவங்க அவங்க அவரை பற்றி எனக்கு தெரியும். அன்னைக்கு என்னட்ட வந்து இல்லீகலா தான் வந்தார்.
இல்லை இல்லை
வேற ஒரு மூலம் அப்பாயின்மெண்ட் எடுத்துட்டு அவர் வாரே.
பா நான் சொல்றது எங்களுக்கு என்னென்னா
இந்த பிரச்சனை இருக்கு, திருக்கோவில்ல இருக்கு. எல்லா இடமும் இந்த கம்பெனிகள் வந்து இல்மினேட் ஆகண்டு தண்ணி உள்ள வந்து நிறைய பிரச்சனையை மக்கள் எதிர்நோக்கி இருக்காங்க. மன்னார் வந்து சிறிய தீவு, தீவுக்குள்ள மண் ஆராய்ச்சி செய்கிறதையோ அகழ்வு செய்கிறதையோ ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்படின்னா மக்கள் எங்கேயும் நீங்க அனுப்ப போறீங்களா? இல்லை தானே. மன்னார் தீவுக்குள்ள மணல் அகன்றால் என்னடா உங்களுக்கு தெரியும், அன்றைக்கு வங்காளைக்கு நீங்க வந்தீங்க, வங்காளையில தண்ணி கடல் கடல் தண்ணி ஊருக்க வருது. அதே மாதிரி எல்லா இடமும் பேசாலையில பார்த்தா தண்ணி வெளியில போக வழி இல்லை. என்னென்றா ஒரே அளவு தான் இருக்கு. நிலமும் நில நீரும் ஒரே அளவு மட்டத்துல தான் மன்னார்ல இருக்கு. டிஎம்சிக்கும் வடிவா தெரியும். அப்ப இந்த நிலைமையில மன்னார் தீவுக்குள்ள மண் அகன்றால் மண்ணின் பசப்பிடிப்பு அந்த இறுக்கத்தன்மை இல்லாம போயிடும். இல்லாம போய்க்க எதிர்காலத்துல ஒரு சுனாமி மாதிரி ஒரு இது வந்தா தீவு இந்த பக்கத்தால தண்ணி ஏறி அந்த பக்கத்தால போயிடும், எல்லாரும் போக வேண்டியது அப்படி கடலோட. ஆகவே இந்த மண் ஆராய்ச்சிக்கோ அகழ்வுக்கோ தயவு செய்து திருப்பி திருப்பி கலைக்காதீங்க. இந்த டிசிசியை விட அனுமதி கொழும்புல கொடுக்குறாங்க, ஜனாதிபதி கொடுக்குறாங்க, அமைச்சரவையில கொடுக்குறாங்கன்னா டிசிசியை வைக்காம நிப்பாட்டு.
ஈஸியா முடியும். ஒரே இடமா ஒரே இதா ஒரே முடிவை சொல்லி முடிச்சிருங்க. திருப்பி திருப்பி அவரை கூப்பிட்டு பிரசன்டேஷன் செய்கிற வேலையெல்லாம் வேண்டாம். தயவு செய்து மினிட்ஸ்ல போட்டு அவைக்கு அனுப்புங்க. டிசிசி அனுமதி இல்லை, ஜனாதிபதி செக்ரட்டரிக்கு அனுப்புங்க. அது அனுப்ப சொல்ற டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்புங்க. டிசிசின்னு அனுமதி இல்லை. ஆனபடி இந்த மன்னார் தீவுக்குள்ள எந்த விதமான அகழ்வோ ஆராய்ச்சியோ செய்ய வேண்டாம்ன்றதை எழுத்துல பதிவு செய்து முடிச்சிருங்க. அந்த கதையை திருப்பி திருப்பி கதைக்க வேண்டாம்.
ஏற்கனவே வந்து நம்ம ஸ்ட்ராங்கான ஒரு ப- பதிலாக அனுப்பியிருந்தோம்.
இல்லை, நிச்சயமாக எங்களுக்கு ரெண்டு விடயம் அதில் சொல்லப்பட்டது. ஜனாதிபதி அவர்களின் செயலாளர்களால் ரெண்டு விடயம் சொல்லப்பட்டது. ஒன்று பொதுமக்களோட பொதுமக்களோட கலந்த ஒரு முடிவு, மற்றது பாராளுமன்ற உறுப்பினர்களோட கலந்து அது சம்பந்தமான தீர்மானத்தை எடுத்துக்கொள்வது தங்களுக்கு அனுமதி. எனவே நாங்கள் இன்றைய தினம் இங்கே எடுக்கிற தீர்மானம் மற்றது ஏற்கனவே பொது அமைப்புகளோட செய்த தீர்மானம் அனுப்பியாச்சு. நாங்கள் இன்றைக்கும் இந்த தீர்மானத்தை நாங்கள் இதில் இந்த இந்த தீர்மானம் இன்றைக்கு எடுக்கப்பட்ட அந்த தீர்மானத்தை நாங்கள் அறிவித்து விடுவோம்.
இப்போ எங்களோட மாவட்ட ஒருங்கிணைப்பு பட்டிருக்கு திருப்பி திருப்பி வந்ததால் இப்போ கடைசியாக இங்கிருந்து வந்துக்கிறாங்கிற அடிப்படையில் இப்போ நாங்கள் இங்கே சொல்கிற மாதிரி தான் எல்லாத்த முடியும் அதுதான். எங்கடா இது ஒரு ஐலண்டாக இருக்கிறபடியாலும் மற்றது இங்கே இது சம்பந்தமான நிபுணத்துவம் வந்து தெளிவாக படுத்திக்கிற ப படியினாலையும் எந்த வகையிலையும் இதற்குரிய உகந்த இடம் இது இல்லைங்கிறதால எங்களோட மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தை இது இதுக்குரிய அனுமதி தரையிலாங்கிற முடிவு நாங்கள் எடுத்திருக்கிறோம். அதையும் நாங்கள் அனுப்போம். கடந்த முறைகளில் எடுத்த தீர்மானம் இதை இதில் வேணால் காட்டி அனுப்பி விடுவோம்.
இல்லை, இந்த விஷயம்.
சரி.
சபையில சில விடயங்களை எங்களுக்கு கட்டாயம் தெரியப்படுத்த வேண்டிய ஒரு பாடம் இருக்கிறது. அதே போலதான் இன்னொரு விடயம் ஒன்று இப்ப எங்களுக்கு கிடைக்கப்பெற்றிருக்கு. நிலைபு நிலைபேறு தகு சக்தி அதிகார சபை இந்த இரண்டாம் கட்டத்துக்குரிய காற்றாலை அமைக்கிறதுக்கு இருநூற்றி ஐம்பது மெகாவாட் காற்றாலை அமைக்கிறதுக்குரிய இஐஏ ஏற்கனவே செய்து முடிக்க பெற்றிருக்கிறது. அதற்கு அந்த இஐஏ அடிப்படையாக கொண்டு ஒரு ஐநூறு வகையான சந்தேகங்கள் பொதுமக்களாலேயும் இங்கே உள்ள அமைப்புகளாலேயும் அந்த நிலப்பேறு அதிகார சபைக்கு முன்வைக்கப்பட்டது. அதுக்குரிய பதிலும் இப்பொழுது மாவட்ட செயலகத்திலே வைக்கப்பட்டிருக்கிறது. மற்றது அது சொற்கோப்பியாகி நாங்கள் கேட்கிறவர்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறோம். எனவே அந்த தகவலையும் நாங்கள் இந்த உயரிய சபைக்கு வந்து முன்வைக்கிறோம். அதுக்குரிய பொதுமக்களால் முன்வைக்கப்பட்ட அந்த இஐஏ ரிப்போர்ட்டுக்குரிய பதிலும் வந்து தற்பொழுது இங்கே இந்த மாவட்ட செயலகத்தில் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அது சம்பந்தமான கூட்டமும் நாளைய தினம் ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கின்றது.
கூட்டத்திலேயும் பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டத்திலேயும் எடுக்கப்பட்ட முடிவு இதை செய்யக்கூடாது என்று. அனைத்து எம்பிமாரும் ஜனாதிபதியோட கதைக்கு போட்டு இன்றைக்கு ஒரு முடிவு சொல்றோம்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. பார்ப்போம்.
தான் ஒவ்வொரு கட்டம் பிறகு அரசாங்க அதிபரோ பிரதேச செயலாளர் மறைச்ச விஷயம் இருக்கக்கூடாது. அது வெளிப்படையாக இன்ன இன்ன செயற்பாடு தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றதை நான் இந்த சபைக்கு முன்வைக்கிறேன். அடுத்தது
நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், இந்த காற்றால விஷயம் சம்பந்தமாக ஏற்கனவே முடிவெடுத்த டிசிசியில் எடுத்த முடிவு இப்போ எங்களை மண் அள்ளுற அதே முடிவு தான் இதுவுமாக நாங்கள் சொல்லணும் அரசாங்கத்துக்கு.
தொடர்ச்சி அதே முடிவோடு தான் இருக்கிறோம். நாங்கள் கொடுக்கலாண்டு நான் அங்கே இருந்து இப்போ இதில் இப்போ நாங்கள் இங்கே அப்ரூவல் கொடுக்கல தானே, இதில் விளக்கம் மறுபடியும் என்ன இதாகி வந்திருக்குது. நான் கொடுக்கல அப்ரூவல் இங்கே
மற்றது மற்ற இது இன்ன இதை விட இன்னொரு கெசட் நோட்டிஃபிகேஷன் ஒன்றும் வந்திருக்கிறது. அந்த எங்க அந்த மன்னார் அந்த குறிப்பிட்ட கரையோர பகுதி விசேடமான ஒரு சக்தி நிலவர் அதிகார சபை இந்த பகுதியாக பிரகடனம் செய்யப்பட்டிருக்கிற ஒரு வர்த்தமானி அறிவித்தலும் கடந்த வாரம் வந்திருக்கிறது. அந்த அந்த செய்தியை நான் இந்த இதில்
நீளம் வந்து முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர், சதுர நீளம் முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர், அகலம் நாலு கிலோமீட்டர். இந்த கடல் தண்ணி வந்து இந்த மட்டத்தோட இருக்கு இருக்கிறோம். கிட்டத்தட்ட பத்தாயிரம் பொலிய விட்ட போறாங்களாம். யாருக்கு வாழ்வாதாரம் இல்லாம போக போகுது? அப்ப இங்க இருக்கிற ஆட்கள் எல்லாம் பேரும் பைத்தியார மாதிரி நீங்க நினைச்சு கொண்டு இருக்கிறீங்க. அழிவுக்குள்ளாக்கப்படுகின்ற இந்த தீவை நீங்க எத்தனை தடவை சொல்லி காப்பாற்றுறதுக்கு வழி இல்லாம இருக்கிறீங்க.
மக்களுடைய கோரிக்கையை ஏற்று அதுதான் எங்களுக்கு பிரதானங்கிற அடிப்படையில் நாங்கள் எந்த அனுமதியும் கொடுக்கல இங்க இருந்து.
ஏனென்றால் இந்த மூன்றாம் மாதம் ரெண்டாயிரத்தி.
இல்லை இப்ப இதுல தெரிஞ்ச வழியா இதை
மே மாதம் வந்து அவர் சொல்ற டிஎஸ் சொல்றாரு.
பேசினாலும் பரவாயில்லை, இது அமைச்சர் அங்கீகாரம் வழங்கப்பட்டது. இதை நாங்கள் டிசிசியில் போட்டு தடை செய்யணும் தடை செய்யணும்னா நான் நினைக்கிறேன் அது எவ்வளோ தூரம் சாத்தியம் என்று. இனி நீங்கள் ஏதாவது ஒரு வழியை கையாண்டு அதை எதிர்ப்ப தெரிய தெரியப்படுத்தினா தான் அடுத்த இடத்துக்கு போகலாம்னு நினைக்கிறேன். வேறு மாட்டா நாங்களும் கலந்து கொள்வோம்.
குளம் வீதி ஐரோட் ப்ரொஜெக்டில் முடிவுறுத்தப்படாதது தொடர்பாக அது ஏற்கனவே சொல்லப்பட்ட தீர்மானம் என்றபடியே நாங்கள் அதன்படியாக செய்யலாம்.
அதே இப்போ சொன்னது சொல்லப்பட்டது.
மற்ற வனவிலாச திணைக்களமிலிருந்து காணிகளை விடுவித்து காணி இல்லாதவருக்கு காணி பகிர்ந்தளிக்கிற அந்த வேலை திட்டம் உண்மையிலே அதுதான் நாங்கள் இன்றைக்கு இந்த கூட்டம் ஆரம்பி இந்த முக்கியமாக இன்றைக்கு செய்யப்ப ஒழுங்குபடுத்தப்பட்ட இந்த முக்கியமான நோக்கம் அதான். நாங்கள் இந்த திட்டத்துக்கு கீழே நாங்கள் பல்வேறுபட்ட சந்திப்புகள் மற்ற இந்த இதற்கு அமைவாக நாங்கள் நேரடியாக உள்ளூர் மாவட்ட மட்டத்திலேயே விடுவிக்கக்கூடிய திட்டத்தில் நாங்கள் ரெண்டாயிரம் ஹெக்டேர் அளவிலான நிலத்தை விடுவி உடன்பட்டு அதுக்குரிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. அதை விட ஏற்கனவே பொதுமக்களால் பயன்படுத்தப்பட்டு ஆனால் அந்த பொதுமக்கள் இடம்பெயர்ந்து போனதால அந்த அந்த பகுதிகள் சிலது காடுகளாக உருமாற்றம் பெற்றிருக்கின்றது. சில செகண்டரி இரண்டாம் தர காடுகளாக உருவாக்கம் பெற்றிருக்கிறது. ஆனால் அது பின்பு மக்கள் குடியமைந்தும் இங்கே அந்த அந்த நிலவிய அந்த சில சட்டங்கள் காரணமாக பிரதேச செயலாளர்களாலும் அந்த காணிகளை துப்புரவாக்குறதுக்கு அனுமதியை இந்த இப்ப யுத்தம் முடிஞ்சு பத்து வருஷ கால போ பதினாலு வருஷ கால பகுதிகள் கூட வழங்காத காரணமாக அந்த பகுதி இப்போ காடாக தான் இருக்குது. ஆனால் அதுக்குள்ள அந்த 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 காணிகள் தொடர்பாக பொதுமக்கள்கிட்ட ஆவணங்கள் இருக்கின்றது. பொதுவாக சிலருக்கு தனிப்பட்ட உறுதிகள் இருக்கிறது, டைட்டில் பிளான் இருக்கிறது. மற்றது அது சம்பந்தமான நிலளவை திட்டங்கள், நிலளவை அளவீடு செய்யப்பட்ட அந்த இதுகள் இருக்கிறது. மற்ற அவையிட்ட எல்பிஓ பெர்மிட் உட்பட பல ஆவணங்கள் எல்லாம் இருந்தும் நாங்கள் அப்படியாக நாங்கள் அடையாளம் கண்ட பொதுமக்களால் பயன்படுத்தப்பட்ட பன்னிராயிரம் ஹெக்டேர் நிலத்தை நாங்கள் அந்த திட்டத்துக்குள்ளே விடுவிக்க வேண்டும் என்று கூறியிருந்தோம். அதுக்குள்ள முக்கியமான அந்த குளங்கள், மன்னாரின் சில குள குளங்கள், நீர்ப்பாசன குளங்கள் எல்லாம் அதுக்குள்ள வருது. ஆனால் அந்த இந்த இன்டர் மினிஸ்டீரியல் கமிட்டி தீர்மானத்துக்கு அமைவாக அவர்கள் ஒரு தகவல் எங்களுக்கு தந்திருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாம் ஆண்டு வரைபடத்தின்படி அந்த பகுதிகள் காடாக அடையாளம் கண்டிருப்பதாலே அதை விடுவிக்க முடியாது என்ற இது அங்கே தங்கள் தொழில்நுட்பத்தால் தாங்கள் பார்த்த அளவில் அந்த பகுதி அப்ப அந்த கால பகுதியிலே காடாக இருக்கிறதா நாங்கள் விடுவிக்க முடியாது என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் நான்
காலை வணக்கம். காடுகளின் அளவு அதில் காட்டியிருக்கு ஐம்பத்தி மூணு வீதம்.
பிறகு கெசட் பண்றதை பத்தி பேசுவோம். அப்படி எல்லாரும் ஒரே முடிவுல இருப்போம் விட்டுட்டு அவங்க அவங்க டிசிசி சேர்மனை நாங்கள் இதுக்குள்ள பிரியாமல் எல்லாம் ஒன்றா இருந்துக்கிட்டு நாங்கள் இதுக்கு குரல் கொடுப்போம்.
ඒ මොකද තත්ත්වයද?
ඒකේ ඔව් ඒක පරිසර සංවිධානයකින් නඩු දාලා තියෙනවානේ. ඒ නඩුව තාම යනවා.
නඩුව යනවා. දැන් ඔයගොල්ලෝ දෙදහස් දහතුන ප්‍රදේශ ලේකම්තුමා ලියුම් ලියලා තියෙනවා ඒකට දෙන්න කියලා. ඔයගොල්ලෝ ගැසට් කරේ දෙදහස් දහ දෙදහස් දහතුන ලියුම් තියෙන ரெண்டாயிரத்தி பதிமூணாவது කඩදම් இருக்கலாம்.
இந்த நோ அப்செக்ஷன் லெட்டரோ அல்லது ரிலீஸ் பண்ண லெட்டர் தந்தா தான் நாங்கள் மோஷன் போடலாம் என்று.
பார்க்குக்காக டீகெசட் பண்ணியிருக்கு விடத்தல்தீவு நேச்சர் ரிசர்வ்ல இருந்து. ஆனால் அதுதான் டீகெசட் பண்ணப்பட்டதான்றது எங்களுக்கு தெரியாது. ஏனென்றால் எல்லைகள் போடப்பட்டிருக்கு, கெசட் பண்ண டீகெசட் பண்ணப்படுதுன்னு சொல்லப்பட்டிருக்கே தவிர அட்டாச்மெண்ட் இல்லை. அக்வாகல்ச்சர் பார்க்குக்காக அக்வாகல்ச்சர் நாங்கள் இல்லை.
நீங்க ரிக்வெஸ்ட் பண்ணீங்களா?
இது மேலே இருந்து ஒரு ப்ரொபோசல் ஒன்று வந்து அக்வாகல்ச்சர் பார்க்குக்காக டீகெசட் பண்ணப்படுறேன்னு சொல்லி முதல்ல வந்து எல்லாம் வளர்ந்து எடுத்திருந்தவங்க. அதுல அந்த கெசட்ல அட்டாச்மெண்ட் இல்லாமல் டீகெசட் பண்றதுக்குரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு.
எதை பார்க்குங்கிறது இப்போ கௌரவ எம்பி சொன்ன மாதிரி இன்னைக்கு எங்களுக்கு காணி விடுவிக்கப்படத்தான் வேணும். அந்த நானூறு ஏக்கர்லையும் ரால் ஃபண்ட் போடுறதுக்கு ஒரு தனியாருக்கு கொடுக்கப்பட்டுங்கிறங்கிற தீர்மானம் தான். அது எங்கே என்ன மாதிரி எப்படி எடுக்கப்பட்டாங்கிறது தான் எங்களுக்கு தெரியாமல் இருக்கு எங்களுக்கு.
அவருக்கு தெரியாது. அவர் சொன்னா இப்படி கெசட் வந்தது தெரியாது, கெசட்டுக்கு அனுப்ப சொல்லி நான் அவருக்கு அந்த கெசட் அனுப்பிட்டு அப்புறம் கொழும்புலையும் கேட்டேன். அவைக்கும் அது தெரியலன்னா முதல்.
டெவலப்மெண்ட்டுக்கு எங்களுக்கு கடிதம் வரல.
அமைச்சு கடத்தொழில் அமைச்சு விண்ண அதனூடாகத்தான் அந்த அந்த நீரியல் வளங்கள் வளர்ப்பு திட்டங்களுக்காக தான் அது கேட்டு விடுவிக்கப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கு. பறவைகள் அதாவது விளத்தத்தீவு சரணாலயம் என்ற பெயரை நீக்கப்பட்டு அங்க இருக்கிற முழு காணியுமே இப்ப நானூறு ஏக்கரா இருந்தாலும் எதிர்காலத்தில் அவ்வளவு விடுவிக்கப்பட்டு ஏதோ ஒரு நாட்டுக்கு அது வழங்கப்பட போகுது. ஒன்று நிறைய அபிவிருத்தி செய்ய காசு கொடுக்குற இந்தியாவோ சீனாவோ இதில் உருவாக்கப்பட்டு தான் இது நடக்க போகுது. எனவே இந்த நானூறு ஏக்கரை மட்டும் தான் உங்க வந்து காய்ச்சிருக்கோம். இதுல பின்னாடி ஆயிரத்தி நானூறு ஏக்கருக்கு மேற்பட்ட பகுதி நாங்கள் இழக்க போறோம் இந்த பறவை சரணாலயத்தை. ஆனால் கூடத்தை தட்டுறதுக்கான காணியை கேட்டால் மூணு ஏக்கரை கொடுக்கறதுக்கு கூட இந்த அந்த எத்தனையோ அபிவிருத்தி குழு கூட நாங்கள் பேசிட்டோம். அது கூட இங்கே யாரும் தயாராக இல்லை, அந்த திணைக்களமும் தயாராக இல்லை. கௌரவ அமைச்சர் இந்த எம்பி அடைக்கலநாதன் உட்பட சுமந்திரன் உட்பட கதைச்சிக்கு தான் இருக்காங்க. நானும் பார்த்த மீடியாவில் நிறைய கதைக்கிறாங்க. அவங்களோட பகுதி அவங்களோட வாக்காளர் கொண்ட பகுதியில் உள்ள பெரிய காணி இழக்கப்பட போகுது. மீடியாவில் பேசி அல்லது கூட்டங்களில் பேசி அந்த அபிவிருத்தி குழு கூட்டத்தில் பேசுகிறாலையோ நியாயம் கிடைக்காது. பேச வேண்டிய இடம் பார்லிமெண்ட் வெளியிட்ட அமைச்சு, அந்த அமைச்சினோட ஃபைட் பண்ணோம். அதுக்கு எங்களோட ஒத்துழைப்பு தேவைன்னாலும் நாங்கள் தயாராகவே இருக்கிறோம். வெறுமனே இந்த கூட்டங்களை பேசி அதுக்கு எவ்வாறு நாங்கள் தீர்வை தேட போகிறோம்னு தெரியல. பெரிய நிலப்பகுதியை நாங்கள் இழக்க போகிறோம். ஆயிரத்தி நானூறு ஏக்கரையும் இழப்போம். இந்த பறவைகள் சரணாலயம் என்ற பேர் இல்லாமல் போய், ஆனால் நாங்கள் வேறு எங்கேயோ மக்கள் இல்லாத பகுதி, மக்கள் வாழக்கூடிய பகுதியை காடாக காடை உண்டாக்க போகிறோம்.
கோரிக்கையின் அடிப்படையில், நெக்டாண்ட கோரிக்கையின் அடிப்படையில் கடற்றொழில் நீரிய வள திணைக்களத்தின் ஏற்பாட்டில் தான் அந்த காணி இப்போ வைல்ட் லைஃப் இதில் விடுவிக்கப்பட்டிருக்கு. அந்த வைல்ட் லைஃப்லேருந்து நானூறு ஏக்கர் விடுவிக்கப்பட்டிருக்கு. ஆனால் அந்த நானூறு ஏக்கருக்குள்ளேயும் அந்த பொதும இவர் சொல்கிற மாதிரி கிரான் காணி டீட்ஸ் எல்லாமே இருக்குது. ஆனால் இனி அது காணி உண்மையாக செய்கிறேன்னு சொன்னால் நீ எங்கள்கிட்ட அரசாங்கத்தின் உள்ள நடைமுறையின்படி தான் போகும். ஒன்றில் அது அந்த காணியை சுவீகரிக்கிற கண்ட அந்த சுவீகரிப்பு நடைமுறை கமவாக அந்த காணி உரிமையாளருக்கு நட்டங்கள் கொடுத்து அதற்கமவாக தான் இந்த வேலை திட்டங்கள் போகும். அதில் போய்க்க கூடுதலாக அந்த சட்ட நடைமுறை கமவாக தான் போகும். ஆனால் அந்த குறிப்பிட்ட இப்போ தற்பொழுது அந்த நாங்கள் பார்த்த அந்த நோட்டிஃபிகேஷனின் அடிப்படையில் அந்த நா நானூறு ஏக்கர் இப்போ விடுவிக்கப்பட்டிருக்கு. இனி அது உள்ள நடைமுறையின் படிதான் ஒன்றில் சுவீகரிப்பு முறையோ அல்லாட்டி ஏதோ ஒரு அடிப்படையில் தான் செய்யும். அப்போ நாங்கள் இதில் என்ன மாதிரி தீர்மானம் எடுக்கிறோம் என்னன்னா அது விடுவிக்கப்படியால் அது வைல்ட் விடுவிக்கப்பட்டிருக்கு. ஆனால் நாங்கள் அதை என்ன மாதிரி செய்ய போறோன்றதை சட்ட நடைமுறைகளுக்கு அமைவாக தான் போகும்.
We lead the web news.